பதினஞ்சாம் தேதி Salem வரப்போகிறேன். கோல்டு தான் மேக்ஸிமம் கெயின் இந்த வருஷத்தில் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. போன அஞ்சு வருஷத்தில் கோல்டு தான் நிறைய சம்பாதிச்சு கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா இல்லையாங்கிறத ஃபிஃப்டீன்த்து பார்க்கலாம். நான் உண்மை இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்குது, சீக்கிரமாக ஃபில் ஆகிட்டு இருக்குது. உங்களை Salem த்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. முதல்ல இன்டர்நேஷ்னல் நியூஸ் பார்ப்போம். இன்றைக்கி என்ன பண்ணாங்க, நம்ம சாஃப்ட் பேங்க்கு சான் வந்து என்ன பண்ணார்னா, என்விடியா ஸ்டாக் ஆறு பில்லியனுக்கு விற்றுட்டாரு, ஃபைவ் பாயிண்ட் எயிட் பில்லியனுக்கு ஃபுல் எக்ஸிட். என்விடியாவில் இப்போ அவர்கிட்ட ஸ்டாக் கிடையாது. அது என்விடியா ஸ்டாக் அடிக்காமல் என்ன பண்ணிடுச்சுன்னா, பொத்துன்னு அவர் ஸ்டாக் அடிச்சிடுச்சு. இதில் எடுத்து அவர் இன்னொரு ஏஐ பெட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னதுனால அதனால் அவர் ஸ்டாக் அடிச்சிடுச்சு. பட் இது வந்து பபுளில் ஒரு டாப்பில் எக்ஸ் எஸ்கேப் ஆகிட்டாரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் மோயோ ஓசோ அந்த சான் சார் வந்து அவர் துட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டார். அடுத்த ஏஐ பெட்டில் என்ன போட போகிறாருங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏன் வித்தன்னு சாஃப்ட் பேங்க் ஸ்டாக்கை அடிச்சிருக்காங்க. அவர் சிப்ஸை கேஷ் பண்ணி வெளில எடுத்துட்டார். இதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் நியூஸு. ரெண்டாவது இம்பார்ட்டண்ட் நியூஸு, சைனாக்காரன் என்ன சொல்கிறான்னா, அவங்க சேஃபாக பிடுங்கி வச்சுருந்த பதிமூணு பில்லியன் டாலர் ஒர்த் ஆஃப் பிட்காயினை அமெரிக்கா கவர்மெண்ட் ஹல்வா கொடுத்துருச்சு, அவங்களோட மைன்லேருந்து இவன் எடுத்துட்டான், அமெரிக்கன் கவர்மெண்ட் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறான், அக்யூஸ் பண்ணுறான். இது ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெஃப்ட் அப்படின்னு சைனா கவர்மெண்ட் சொல்கிறான். அமெரிக்கா கவர்மெண்ட் சும்மா இருக்கான். நம்மளோட பிட்காயினோட ஸ்ட்ரென்த்தே என்னென்னா, யாருக்குமே நம்ம என்ன டிரான்சாக்ஷன் பண்ணுறோன்னு தெரியாது, அப்படியே இருக்கும். ஸ்டேட் நினச்சாலும் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் இப்போ தெரியுதா, ஆல்ரெடி கொலோனியல் பைப் கேஸில் நான் சொன்ன மாதிரி நினச்ச போது ஃபெட்ரல் ரிசர்வ் அதை கை போட்டு காசு எடுத்துருவான். இன்ஃபேக்ட்டு கருப்பு பணம் மாதிரி இல்லைன்னு கவர்மெண்ட் தேடணும். இது அப்படி ஒரு கம்பே நம்ம நசீம் தலீப் சொன்ன மாதிரி கம்ப்யூட்டரில் ஃபாஸ்ட்டாக ப்ரோக்ராம் பண்ணான்னா ட்ரையாங்குலேட் பண்ணி யார்கிட்ட இருக்குது பிட்காயின்னு, எங்கெல்லாம் போச்சு, எப்படி போச்சுன்னு கண்டுபிடிச்சிருவான். அவனா நீ சாப்பிட்டுக்கன்னு சொல்கிற வரைக்கும் நீ சாப்பிட்டுக்கலாம். இல்லாட்டா என்னைக்கு மண்டையில் லொட்டுன்னு தட்டுறானோ அது உங்களுக்கு திரும்பி வந்துடும். ஸோ அப்போ பிட்காயினுங்கிறது என்ன? ஒரு கலெக்டபுள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் நாற்பதுகளில் வந்த சினிமா போஸ்டர், பாட்டு புஸ்தகம், அப்போல்லாம் பாட்டுக்கு புஸ்தகம் போடுவாங்க. அதெல்லாம் இப்போ தேடி எடுத்தீங்கன்னா அதில் சில பேர் வந்து அதில் ஒரு கிரேஸ் இருக்கும், அதை அவன் பிட் பண்ணிகிட்டே இருப்பான், வேல்யூ இருக்கும். அந்த மாதிரி தான் இது.
இது கரன்சியும் கிடையாது, சீக்ரஸியும் கிடையாது. நீயும் நான் லிமிட்டட் குவான்டிட்டியில் ஒரு பொருள் இருக்குங்கிறதுனால நீங்களும் நானும் மங்காத்தா ஆடிட்டு இருக்கிறோம். என்றைக்கு கவர்மெண்ட் மங்காத்தா ஆடினது போரும்னு சொல்கிறானோ அன்றைக்கி போயிடும். அதனால் சீக்ரஸி அது இதெல்லாம் சைனா அமெரிக்கா ஒத்தத்தனை சொல்லிக்கிறத நீங்கள் இன்றைக்கி ப்ளூம்பர்கில் பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த சீக்ரஸி இருக்குது, இதில் பெட்டராக இருக்குன்னு இல்லை. பத்து சினிமா போஸ்டரில் எந்த சினிமா போஸ்டர் பெட்டர்னு பார்த்து பிட்டிங் பண்ணுறீங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து இந்த ஸ்கீமில் காசை விட்டுட்டு இந்தியாவில் சும்மா சைலண்ட்டாக இருக்காங்க. இந்த எனக்கு வந்து அஞ்சு வருஷமாக தெரியும் இது நடந்துகிட்ருக்குன்னு. இதில் காசை போட்டு காசை வெளில எடுக்க முடியாமல் தேள் கொட்டின மாதிரி பல பேர் உட்காந்துட்ருக்காங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நேற்று செபி சொன்னான், இன்றைக்கி எல்லாரும் இந்த ஃபின்டெக் கம்பெனி இப்போ வித்த டிஜிட்டல் காயின்லேருந்து ஒரேடியாக பணத்தை வெளில எடுக்கிறாங்க. எவ்வளோ கம்பெனியால் அந்த காயினை கொடுக்க முடியறதுங்கிறது தெரியல. இன்னும் ஒரு டஸ்ட்டு செட்டில் ஆன அப்புறம்தான் எந்த கம்பெனியெல்லாம் பெல்லியை பார்த்துன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் எல்லோரும் ஓடி போய் அந்த ஃபின்டெக்லேருந்து காயினை வெளில எடுக்கிறத கோலத்தை பார்க்குறோம். Number of demat account open ஆனது ஏறினாலும் மியூச்சுவல் ஃபண்டில் மூலமாக போட்ட காசு பத்தொம்போது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இது உண்மையாக இருந்தால் மக்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கணும். இன்றைக்கி ரெண்டு பெரிய புது கம்பெனி லிஸ்டிங் வந்தது, அதை பற்றி கொஞ்சம் பேசணும். க்ரோ ஆப்பு வந்து நூற்றி இருபது ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இருபதுலேருந்து இருபத்தி நாலு பர்சன்ட் ப்ரீமியம். லிஸ்ட் ஆனோன்னா பதினாலு பர்சன்ட் ப்ரீமியம். பேராசை பெருநஷ்டம். இது ம ஈஸியாக அவங்களால இந்த ப்ரைஸை மேலே வைக்க முடியும். உனக்கிட்ட துட்டு இருந்ததுன்னா வெளில நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா காசை எடுத்துகிட்டு ஓடி வந்துடுங்க. ரொம்ப நாள் இது தாங்காது இந்த ஹைட்டு. ஸோ இது வந்து க்ரோ ஆப். அடுத்தது டாடா மோட்டார்ஸு கமர்ஷியல் வெஹிக்கிள் வண்டியும் ரிலீஸ் ஆகிடுச்சு. முந்நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் நான் பார்த்தேன். இது ப்ரீமியம் க்ரீமியம்ங்கிறாங்க. ப்ரீமியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் ஆயிரம் ரூபாய்க்கு டச் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரெண்டுமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிசல்ட்டு அதை தான் இண்டிகேட் பண்ணுறது. அதனால் உங்களுக்கு ஒரு இருபது பர்சன்ட் ரிட்டர்ன் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அஞ்சு வருஷம் ஒழுங்காக இருந்தீங்கன்னா. இத்தாலி கவர்மெண்ட்டு இவாக்கோவை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு ஓகே பண்ணிட்டாங்க. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது இம்பார்ட்டன்ட் செய்தி, ஸ்விக்கி. ஸ்விக்கி இப்போ தான் பப்ளிக் இஷ்யூ போட்டு துட்டெல்லாம் ரைஸ் பண்ணால். ஜொமேட்டோ எப்படியோ அப்படியே நாங்களும் ஜொமேட்டோவும் போட்டு ஒரு மியூச்சுவல் ஃபண்டுன்னு பத்தாயிரம் கோடி வாங்கினா, ஸ்விக்கியும் இப்போ ஒரு பத்தாயிரம் கோடி ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் பர்பச்சுவல் லாஸ் மேக்கிங் பிஸ்னஸ். மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பத்தாயிரம் கோடி வாங்கி தவிடு விட்டு திரும்பி இன்னொரு பத்தாயிரம் கோடிக்கு வருவாங்க.
அதனால் இப்போ இந்த க ஸ்விக்கி பத்தாயிரம் கோடி கொடுங்க காசு அப்படின்னு கேட்டிருக்கிறோம். ரைட்டா? இப்போ ஓலாக்கு எவனும் காசு கொடுக்க மாட்டேங்கிறான். ஷேர் விலையும் இறங்கிட்டே இருக்குது. பாவேஷ் அகர்வால் என்ன பண்ணுறாரு, இன்னும் கொஞ்சம் ஷேர் எடுத்து பிளெட்ஜ் பண்ணுறாரு. அந்த வேல்யூ ஜீரோ என்றைக்கு தெரிய போகுதுங்கிறது மக்களுக்கு புரியறதுங்கிறது தான் உங்களுக்கு புரியணும். அந்த மாதிரி இந்த ஃபண்டமெண்டல் பிஸ்னஸே ப்ராப்ளம்னால நீங்கள் பேரை கீரை மாற்றி வச்சதுனால ஒன்றும் பிஸ்னஸ் மாறிடாது. இன்றைக்கி டைட்டன் வந்து fifty two week high, Asian பெயிண்ட்ஸும் fifty two week high. அதாவது Asian Paints all time high இல்லை, ஃபிஃப்டி டூ வீக் ஹை. ஏன்னா விழுந்ததில் கொஞ்சம் ரிக்கவரி, திரும்பி அடிப்பாங்க. ஏன்னா பிர்லா ஓப்பஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறான். ஸோ மார்ஜின் ப்ரெஷர் ஏஷியன் பெயிண்ட்ஸில் இருக்கும். டைட்டனும் வைர ஊசி இதுலேருந்து தொட முடியாது. அதனால் இதை ஆசைப்பட்டு ஓடி போயிடாதீங்க எடுத்து. என்னடா அது தங்கத்தை பற்றி நீ பேசாமல் இருக்கிறாருன்னா பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீ நூறுரூவா இறங்கியிருக்கு. ஸோ லெவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் தங்கம் இருக்குது. நியூஸ் ஒன்றும் இல்லாததுனால தங்கத்தை பற்றி பேசலை. மேஸ் டெவலப்மெண்ட்டு ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி. என்னடா இது ரெண்டு எம்டி ரிசைன் ஆகிட்டானே இன்னும் ஆளை பிடிக்கலையேன்னு நினச்சிங்கன்னா இப்போ பெத்த ஆளாக ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் மைக்ரோ ஃபைனான்ஸ் ஹெட் பண்ணியிருந்த ஒரு பேர் வெங்கடேஷ். அந்த வெங்கடேசனை வாப்பா அப்படின்னு சொல்லி பெருமாள் மாதிரி வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு கம்பெனி எம்டி ஆக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பல பேங்க்கில் அவருக்கு டைஅப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு. அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டை கொண்டு வந்து ஸ்பந்தானா ஸ்பூர்த்தியில் வச்சுருக்கிறாங்க. கெதாரா கேபிட்டல் தான் பேக்கரு. கெதாரா கேபிட்டல் ஓனர் வந்து ராஜீவ் பஜாஜோட பிரதர் இன்லா, அதே மாதிரி சஞ்சய் பஜாஜோட பிரதர் இன்லா. பஜாஜ் ஃபைனான்ஸ் போர்டில் வேறு இருக்கிறாரு. அதனால் துட்டுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதனால் ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி கம்பேக்கு பண்ணிடும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். Novo Nordisk என்ன பண்ணியிருக்கிறான்னா, இந்தியாவில் மார்க்கெட் ஷேரை பிடிக்கணுங்கிறதுக்காக Wegovy விலையை முப்பத்தி மூணு பர்சன்ட் இந்தியாவுக்கு மட்டும் ஸ்பெஷலாக குறைச்சிருக்கிறான். எம்கியூர் மூலமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறான். சிப்லா, Natco pharma, ஹெட்ரகோ இவங்கெல்லாம் வந்து சைனாவில் ஜெனரிக்ஸ் விற்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டாங்க. அதாவது அமெரிக்கன் மார்க்கெட்டில் விற்கிற மாதிரி சைனீஸ் மார்க்கெட்டை விற்கிறதுக்கு இவங்க பர்மிஷன் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி ஓடிட்டுருக்கு. அதே சமயத்தில் டிவிஸ் லேபோட சேல்ஸு அடிபட்டுடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்காங்க. அதனால் மார்க்கெட்டில் இன்றைக்கி டிவிஸ் லேப் அடிச்சிருக்காங்க. அந்த வைர ஊசி நம்ம தொடாமல் இருக்கிறதே பெட்டரு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் செய்தி இன்றைக்கி, மோஸ்ட் Breaking News, இத்தனை நாள் சொல்லிகிட்டே இருந்தது, எந்த சேனல்லையும் சொல்லாத நியூஸு, இந்த சேனலில் மட்டும் நாங்கள் பல வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது நடந்துருச்சு. நியோல் டாட்டா அவர் பையனை போர்டில் இதில் ட்ரஸ்ட்டில் கொண்டு வந்துட்டார். ஸோ அவர் வந்து இப்போ பிரின்சிபல் தொராப்ஜி ட்ரஸ்ட்டில் வந்துட்டார். கூடிய சீக்கிரம் ரத்தன் டாட்டா ட்ரஸ்ட்லேயும் வந்துடுவார். முப்பத்தி ரெண்டு வயசான நெவில் டாட்டா வந்து தொராப்ஜி ட்ரஸ்ட்டில் வந்துட்டார். நேற்று மகாராஷ்டிரா கவர்மெண்ட் ஒரு ரூல் போட்டாங்க, லைஃப் ட்ரஸ்டி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கணும் அப்படின்னு. அதனால் வேணு ஸ்ரீனிவாசனை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, பாஸ் நீங்கள் லைஃப் ட்ரஸ்டியாக இருக்க முடியாது, மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் போஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், ஒரே ஒரு லைஃப் ட்ரஸ்டி தான் இருக்க முடியும், அது நியோல் டாட்டா தான். ஆனாலும் வேணுவும் சரின்னு சொல்லி இப்போ வந்து த்ரீ இயர்ஸ் ட்ரஸ்டி ஆகிட்டார். இப்போ நெவில் டாட்டாவை பற்றி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் டாட்டா கம்பெனியை சொல்கிறாங்க. கடைசியாக ஒரு நாலஞ்சு வருஷமாக அவர் ரத்தன் டாட்டா நிறைய நாளாக ரத்தன் டாட்டாவோட ஸ்பெண்ட் பண்ணதாகவும், ரத்தன் டாட்டா அவருக்கு நிறைய கோச்சிங் கொடுத்து மென்டர் பண்ணதாகவும் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் பாஸ்கர் பட் அப்படிங்கிறவர் டைட்டனோட பழைய மேனேஜிங் டைரக்டர், பத்து வருஷம் இந்த கம்பெனியில் இருந்தவரையும் டாடா ட்ரஸ்ட்டில் கொண்டு வந்துட்டார். பாஸ்கர் பட்டுங்கிறவர் ரத்தன் டாட்டாக்கும் நியோல் டாட்டாக்கும் ரெண்டு பேருக்கும் சேம் வேண்டிய ஆள். வித் this என்ன ஆயிடுச்சுன்னா, ரெண்டு ட்ரஸ்ட்லேயும் நியோல் டாட்டா அவரோட கண்ட்ரோலை டைட் பண்ணிக்கிட்டார். இப்போ அவர் பையன் number two, Venu number three, Bhaskar Bhatt எல்லாரையும் கொண்டு வந்துட்டார். அதனால் இந்த சக்சஷனுங்கிறது டாட்டா குடும்பத்தில் செட்டில் ஆகிடுச்சு. சந்திரா வந்து டாடா சன்ஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் நியோல் டாட்டாவோட பையன் டாட்டா ட்ரஸ்ட்லேயே இதை ட்ரஸ்டி ஆகிட்டார். இதை தான் நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருந்தேன். கீழே லிங்க்கில் ஒரு வீடியோ போட சொல்கிறேன். அந்த வீடியோ வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே யாரெல்லாம் ரத்தன் டாட்டா வாரிசுன்னு நான் சொன்னேன். மூணு வாரிசில் ஒரு வாரிசு இன்னைக்கு ட்ரஸ்டி ஆகிடுச்சு. மற்ற வாரிசும் கூடிய சீக்கிரம் ட்ரஸ்டி ஆகிடுவாங்க. இந்தியாவில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் ஒரு புது பிளேயர் வந்துட்டாங்க. Yamaha பத்து வண்டி ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு. ஸோ ஓலா சோலாவுக்கு இன்னும் கஷ்டம். பாவேஷ் அகர்வால் பாவம் சோலா கடனெல்லாம் அடைக்க முடியாததுனால இன்னும் கொஞ்சம் ஷேர் ஷேர் விலையும் கீழ் விழுந்ததுனால இன்னும் ஷேர்ஸை ப்ளெஜ் பண்ணியிருக்காரு. என்றைக்கு நீங்கள் அதோட வேல்யூ ஜீரோன்னு சொல்ல போகிறீங்களோ அன்றைக்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டு thank you very மச்னு கிளம்பிடுவார். இதுதான் இன்றைக்கி முக்கிய செய்திகள். இந்த செய்திகளை பாருங்கள். ஸோ டாட்டா குடும்பத்தில் ஆன கொஞ்சம் ஒரு சலசலப்பு முடிஞ்சு விட்டது. அதனால் who will run Tata for the next fifty years அப்படிங்கிற டவுட்டு தீர்ந்தது. அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு டாட்டா ட்ரஸ்ட் யார் கண்ட்ரோலில் இருக்க போகிறதுன்னு உங்களுக்கு டவுட்டே இருக்க வேண்டாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு நாளைக்கு இரநூறு மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, Money Pechu வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.